செய்திகதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் பெருமளவு பயனளிப்பதாக உள்ளதாக நாமக்கல், திருப்பத்தூர் மாவட்டங்களைச் சேர்ந்த தொழில்துறையினர், மென்பொறியாளர் உள்ளிட்டோர் தெரிவிக்கும் கருத்துகள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் மக்களுக்கு பெருமளவு பயனளிப்பதாக உள்ளது. இந்த வரி குறைப்பால் நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள மோட்டார் போக்குவரத்து, விவசாயம், வணிகம் சார்ந்த தொழில்கள் மேம்படும் என அத்தொழிலில் ஈடுபட்டுள்ளவர்கள் மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர்.
எனது பெயர் RP Tamilarasu. Namakkal மாவட்டம் ராசிபுரத்தில் 4 சக்கர வாகனங்கள் பழுது நீக்கும் பணிமனை நடத்தி வருகிறேன். GST கவுன்சிலில் வரி குறைப்பானது 28% 18%ஆகவும் 18லிருந்து 12% குறைத்திருக்கிறார்கள். கார் பழுது நீக்கும் பணிமனையில் உதிரி பாகங்களுக்கு வரிச்சலுகையானது 28% 18% குறைக்கப்பட்டுள்ளது. இந்த குறைப்பின் காரணமாக பழுது நீக்கும் கருவிகளினுடைய உபகரணங்கள் விலை குறைய நிறைய வாய்ப்புகள் உள்ளது. ஆகவே வருங்காலங்களில் வாகனங்கள் நிறைய வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வரி குறைப்பு செய்த பாரத பிரதமர் அவர்களுக்கும் எங்களோட பணிமனை மெக்கானிக்கல் சார்பாகவும் நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னுடைய பெயர் மணிகண்டன். நாங்கள் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் உள்ள எங்களுடைய கடை அமைஞ்சிருக்கு. நிறைய பொருட்களுக்கு GSTனுடைய வரியை குறைச்சதா நான் கேள்விப்பட்டேன். உண்மையிலே அது வரவேற்கத்தக்க விஷயம். பள்ளி மற்றும் கல்லூரி குழந்தைகள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களுக்கெல்லாம் இப்போ உதாரணத்துக்கு பேனா, பென்சில் இந்த மாதிரியான பொருட்களுக்கு 12%லேருந்து 5% குறைச்சிருக்காங்க. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் அன்றாட தேவைக்கான பால் அது சம்மந்தப்பட்ட பொருட்களுக்கு 12லேருந்து அதுக்கும் 5% குறைச்சிருக்காங்க. அவசர தேவைக்கான மருந்துகளுக்கு நிறையா பொருட்களுக்கு விலக்கு அளிச்சிருக்காங்க. இது உண்மையிலேயே வரவேற்கத்தக்க விஷயமா நான் பார்க்குறேன். இதில் என்னன்னா, என்னுடைய கடையில் பார்த்தீங்கன்னா இந்த வரியினுடைய குறைப்புனால எங்களுடைய கடையில் பொருட்கள் நாளடைவில் இந்த வரி குறைப்புனால நல்ல பொருட்கள் நல்லா சேல்ஸ் ஆகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம பாரத பிரதமர் தீபாவளிக்கு நல்ல ஒரு பரிசு உங்களுக்கு வழங்குறோன்னு சொல்லியிருந்தாங்க. இதை இவ்வளோ நல்ல விஷயம் மக்களுக்கு எளிதாக கிடைக்கிறது உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது. இதுக்கு நம்மளுடைய பாரத பிரதமருக்கும் நம்மளுடைய நிதியமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன்.
என்னுடைய பெயர் வி. குமார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வழக்கறிஞராக பணிபுரிகிறேன். புதிய GST வரும் 22ஆம் தேதி முதல் அமலாகும் என கூறியுள்ளார்கள். அதில் மொத்தம் 175 பொருட்கள் விலை குறையும் என தெரிவித்துள்ளார்கள். அதில் குறிப்பாக 28% 18% விலை குறைக்கப்பட்டுள்ளது. பாமர மக்களுக்கும் மற்றும் இல்லத்தரசிகளுக்கும் மிகப்பெரிய தீபாவளி பரிசாக இருக்கும். ஏற்கனவே நமது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சுதந்திர தினத்தன்று கூறியுள்ளார்கள். வரும் ஜிஎஸ்டி கவுன்சிலில் பொதுமக்களுக்கு பயன்பெறும் வகையில் தீபாவளி பரிசு அளிக்கப் போகிறேன் என கூறியுள்ளார்கள். மேலும் வாஷிங் மிஷினை பொறுத்தவரை நடுத்தர மக்கள், ஏழை எளிய மக்கள் 28% 18% குறைத்தால் மிகப்பெரிய விலை குறைப்பு வரும் என தெரிகிறது. ஆகவே நமது பாரத பிரதமர் அவர்களுக்கும் மிக நன்றி.
என்னுடைய பேர் ஆர் லோகேந்திரன். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் மத்திய அரசாங்கம் ஜிஎஸ்டி வரியை குறைத்துள்ளார்கள். அத்தியாவசிய பொருட்கள் தினமும் நாம் பயன்படுத்தும் பேஸ்ட்டு, பிரஷ், சோப் இது மாதிரி பொருட்களுக்கும் ஜிஎஸ்டி வரியில குறைக்கப்பட்டுள்ளது. விவசாயிக்கு தேவையான கருவிகள், டிராக்டரோட வாகனமாக இருக்கட்டும், ட்ரிப் இரிகேஷனாக இருக்கட்டும், சொட்டு நீர் பாசனம், அது கூட ஜிஎஸ்டி வரிகள் குறைத்துள்ளார்கள். நான் இப்பொழுது இந்த வர்த்தக தொழிலை செய்து வருகிறேன். குறிப்பாக நாங்கள் ட்ரேடிங் சம்பந்தமாக பாக்கு விவசாயமாக இருக்கட்டும், சோளமாக இருக்கட்டும், மாட்டு தீவனமாக இருக்கட்டும் போன்ற உபகரணங்கள் வாங்கி விற்பனை செய்து வருவதால் எங்களுக்கு மிகவும் எளிதாக உள்ளது. ஏன்னா ஒரு சில தீவனங்கள், மாட்டு தீவனங்கள்லாம் இப்போ ஜிஎஸ்டி ஜீரோ ஸ்லாப்ல வந்திருக்கு. நம்ம விவசாயிகளுக்கு ஒரு முதுகெலும்பாக இந்த பால் உற்பத்தி தொழிலை இருந்து கொண்டிருக்கிறது. இதில் ஜிஎஸ்டி ஸ்லாப்ல 0% வந்தது மிகவும் வரவேற்கிறோம். இந்த வரியை குறைத்த பாரத பிரதமர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தம் நடுத்தர மக்களின் வாழ்க்கைத் தரத்தை மேம்படுத்தும் என்று திருப்பத்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த மென்பொறியாளர் தெரிவிக்கிறார். அவர் பேசுகையில்,
என்னுடைய பேர் கார்த்திக். நான் திருப்பத்தூர் மாவட்டம் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் அறிவுறுத்தலாலையும் ஜிஎஸ்டி ரிஃபார்ம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி 5, 12, 18, 28ன்ற பலவிதமான ஜிஎஸ்டி ஸ்லாப்ஸ் இருந்தது. தற்போது அது 5 மற்றும் 18ஆக குறைத்ததுக்கு மிக மிக நன்றி. இதனால் பல்லாயிரக்கணக்கான இந்திய மக்கள் பயன்பெறுவார்கள். உதாரணத்துக்கு இதற்கு முன்னாடி ஹெல்த் இன்சூரன்ஸ், டேர்ம் இன்சூரன்ஸ் போன்ற இன்சூரன்ஸை அவைல் செய்வதற்கு 18% டேக்ஸ் இருந்தது. இப்போது முற்றிலுமாக இலவசம். இதனால் பல நடுத்தர மக்கள் பயன்பெறுவார்கள். ஏழை எளிய மக்களுக்கு ஆல்ரெடி பாரத பிரதமரின் ஆயுஷ்மான் பாரத் திட்டம் இருந்தது. இதனால் மிடில் கிளாஸ் மக்கள் பயன்பெறுவார்கள். மேலும் விவசாயத்துறைக்கு பெருவாரியாக சலுகை கிடைத்திருக்கிறது. இதற்கு முன்னாடி டிராக்டரோட டயர், உபகரணங்கள், அப்புறம் ட்ரிப் இரிகேஷனுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே 18% ஜிஎஸ்டியில் இருந்தது. இப்போது அது 5% ஆனதுனால பெரும்பாலும் நம்ம திருப்பத்தூர் மாவட்ட மக்கள் வந்து விவசாயத்தை சேர்ந்த மக்கள் பெருவாரியாக பயனடைவார்கள் என்று நான் நம்புகிறேன். மேலும் இப்போ ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி கூட இப்போ ஏசி, ரெஃப்ரிஜிரேட்டர், டிவி என்ற பொருட்கள் எல்லாம் அத்தியாவசிய பொருட்களாக மாறிவிட்டது. இப்போது பெரும்பாலான எலக்ட்ரானிக்கல் பொருட்களுக்கு 18% ஆக இருக்கிறது. மற்றும் பால், வெண்ணெய் இது போன்ற பொருட்களுக்கு 5% ஜிஎஸ்டியாக குறைந்திருக்கிறது. இது மிகவும் மகிழ்ச்சி. இது மட்டுமல்ல, 36 வகையான உயிர்காக்கும் மருந்துகளை முற்றிலும் ஜிஎஸ்டி ஸ்லாப்லேருந்து எடுத்துட்டு 0 ஸ்லாபாக கொண்டு வந்த பாரத பிரதமர் மிக மிக நன்றி.
மத்திய அரசின் பழங்குடியினருக்கு அதிகாரமளிக்கும் ஆதி கர்மயோகி அபியான் திட்டத்தின் கீழ் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் 3 நாள் பயிற்சி நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி வட்டாட்சியர் அலுவலகத்தில் பழங்குடியினர் நலத்துறையின் சார்பில் ஆதி கர்மயோகி அபியான் திட்டத்தின் கீழ் பழங்குடியின மக்களுக்கு அரசின் திட்டங்கள் கொண்டு செல்ல பல்வேறு துறை அலுவலர்களுக்கு மாவட்ட அளவிலான 3 நாட்கள் பயிற்சியை மாவட்ட ஆட்சியர் MS Prashanth தொடங்கி வைத்தார். மத்திய அரசின் திட்டமான ஒருங்கிணைந்த ஆதி கர்மயோகி அபியான் திட்டத்தின் மூலம் திட்டங்கள் விளிம்பு நிலையில் உள்ள பழங்குடியினர் மக்களுக்கு கொண்டு செல்ல திட்டங்கள் பற்றிய ஜல்ஜீவன் மிஷன், பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா, பிரதம மந்திரி கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம், உஜ்வாலா திட்டம், சுகன்யா சம்ரிதி யோஜனா திட்டம், பிரதம மந்திரி பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்களை பற்றிய ஊரக வளர்ச்சித்துறை, நீர்வளத்துறை, கல்வித்துறை, சுகாதாரத்துறை, பழங்குடியினர் நலத்துறை, ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டத்துறை ஆகிய துறைகளைச் சேர்ந்த அலுவலர்களுக்கு 3 நாட்கள் பயிற்சி நடைபெற்றது. இந்த பயிற்சியானது கல்வராயன்மலை, திருக்கோவிலூர், திருநாவலூர் ஆகிய ஒன்றியங்களைச் சேர்ந்த அலுவலர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்த பயிற்சியில் சுமார் 25க்கு மேற்பட்ட துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர். இப்பயிற்சியில் மத்திய அரசின் சார்பில் பழங்குடியின மக்களுக்கு செயல்படுத்தப்படும் திட்டங்கள் குறித்து பழங்குடியின மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது இத்திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். பயிற்சி பெற்ற துறை அலுவலர்களுக்கு இறுதியில் சான்றிதழ் வழங்கப்பட்டது. அப்போது பயிற்சி பெற்ற அலுவலர்கள் கூறும்போது,
மத்திய அரசு வந்து ஆதி கர்மயோகி அபியான் அப்படின்ற திட்டத்தை வந்து இப்போ செயல்படுத்திட்டு இருக்காங்க. இந்த திட்டம் குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா வந்து பழங்குடியினர் மக்கள் வந்து வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் ஏற்படணும், அவங்க வந்து வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்றதுக்காக அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளையும் ஒன்றா கூப்பிட்டு வந்து பழங்குடியினர் மக்கள் வாழ்க்கையில் எப்படி முன்னேற்ற முடியும், எல்லா துறையும் சேர்ந்து தனித்தனியாக இல்லாமல் எல்லாரும் டுகெதர் எப்படி வந்து நம்ம அவங்க வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் கொண்டு வர முடியுன்றதுக்காக 3 நாள் ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. இதை நாங்கள் கொண்டு போயிட்டு பிளாக் லெவல்லையும் அதுக்கப்புறம் வில்லேஜ் லெவல்லையும் நாங்கள் செயல்படுத்துறதுக்கு இந்த 3 நாளில் வந்து நாங்கள் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டோம். நாங்கள் கற்றுக்கிட்டதை பழங்குடியினர் மக்களுக்கு சேவை செய்கிறது எப்படி அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை வில்லேஜ் லெவலில் நாங்கள் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இந்த பயிற்சி வந்து ரொம்ப உபயோகமாக இருந்துச்சு.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். விவசாய உபகரணங்கள் அனைத்தும் 12% 5% குறைக்கப்பட்டுள்ளதை மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் சுட்டிக்காட்டியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் அடுத்த தலைமுறை வரி சீர்திருத்தங்கள் விவசாயிகளுக்கு நிம்மதி அளித்துள்ளதாக கூறியுள்ளார். விவசாயிகள் டிராக்டரை முன்பை விட குறைவான விலையில் பெற முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜம்மு காஷ்மீரின் உதம்பூர் மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தேசிய நெடுஞ்சாலைகளை சீரமைக்கும் பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் அவர் பதிவிட்டுள்ள செய்தியில், ஜம்மு காஷ்மீரில் 400 சாலைகள் சேதமடைந்த நிலையில் கோர்டி, லட்டி, டூடு, பாசன்கர் ஆகிய சாலைகள் சீரமைக்கும் பணிகள் இன்னும் ஓரிரு நாட்களில் நிறைவு பெறும் என்று கூறியுள்ளார். குடிநீர் விநியோகம் தடைப்பட்டுள்ள ராம்நகர், மௌங்ரி, லட்டி, பசன்கர் ஆகிய இடங்களில் டேங்கர் லாரிகள் மூலம் தண்ணீர் விநியோகிக்கப்பட்டு வருவதாக டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். சிங்கப்பூர் பிரதமர் திரு லாரன்ஸ் வோங் தொலைநோக்கு பார்வை கொண்ட சிறந்த தலைவர் என்று மத்திய நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ கூறியுள்ளார். காமன்வெல்த் மாநாட்டில் சிங்கப்பூர் பிரதமரை சந்தித்தது குறித்து நினைவு கூர்ந்து தமது சமூக வலைதளத்தில் அவர் பகிர்ந்துள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.